தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழ் போர் ஊடகத்தில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகன் கைது, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வைரலாக போயிட்டுருக்கு. சாட்டை துரைமுருகனை எதற்காக கைது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நடந்த பிரச்சாரத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் அவர்களையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் அவதூறாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உண்மையாகவே தவறாக இருந்தால் அது தவறு தான், நான் அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் இப்போ திமுக காரர்கள், திமுக பேச்சாளர்கள், நீங்கள் வந்து அவதூறாக பேசாத ஒரு விஷயம் ஏதாவது இருக்கா? யாராவது பற்றி பேசாமல் இருந்திருக்கீங்களா? இப்போ பிரேமலதா விஜயகாந்தை பேசியிருக்கீங்க, சீமானண்ணனை பேசியிருக்கீங்க, சாட்டையை பேசியிருக்கீங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவதூறாக பேசிட்டு தான் இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயமா? சொல்லுங்கள் பார்ப்போம். சாட்டை பேசியது எந்த அளவுக்கு ஒரு தவறான விஷயமோ, அதே போல் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர்களாகட்டும், அதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாகட்டும், மற்றவர்களை அவதூறாக பேசுவது மிகவும் தவறான ஒரு விஷயம்தான். அப்போ சாட்டை அவர்களை கைது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய பேரை கைது செய்ய வேண்டியதாக இருக்கும். திமுக மட்டும் இல்லை, எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அவதூறாக பேசினாலும் அவர்களை கைது செய்வது தான் நியாயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த திமுக அரசு வந்து செயல்பட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.